செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 38-வது வார்டில் தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பரிசுகள் வழங்கும் விழா மற்றும் மாநகராட்சியின் தூய்மை வாகனங்களுக்கு ஆயுத பூஜை விழா சென்னை குரோம்பேட்டை ஹஸ்தினாபுரத்தில் உள்ள மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகில் சிறப்பாக நடைபெற்றது. 38-வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரண்யா மதுரை வீரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த தீபாவளி பரிசுகள் வழங்கும் விழா மற்றும் மாநகராட்சியின் தூய்மை வாகனங்களுக்கு ஆயுத பூஜை விழாவில் தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு சேலைகள், பட்டாசு பெட்டிகள் மற்றும் இனிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் வழங்கப்பட்டது. மாநகர பிரதிநிதி மதுரை வீரன் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வில் மாநகராட்சியின் துப்புரவு ஆய்வாளர் மற்றும் மாநகராட்சியின் ஊழியர்கள், வட்ட பிரதிநிதி சேகர், கழக நிர்வாகிகள் மூர்த்தி மற்றும் ராமதாஸ், தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அருணாச்சலம், நெசவாளர் அணி அமைப்பாளர் சந்திரசேகர், வட்ட கழக நிர்வாகிகள் சதீஷ்குமார், கண்ணன், கேசவன், சக்கரபாணி, பில்டர் கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகில் உள்ள மகா சதுர் குன்று விநாயகர் ஆலயத்தில் தூய்மை வாகனங்களுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது.